வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மாவட்ட அளவிலான பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் துவங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மாவட்ட அளவிலான பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் கரூர் மாவட்ட தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் இணைந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு பிரச்சார பேரணியை நடத்தியது. இந்த பேரணியின் போது குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை ஒழித்தல், பெண் கல்வியை ஊக்குவித்தல், புதுமை பெண் திட்டத்தை பரவலாக்குதல், குழந்தை பாதுகாப்பை உறுதி செய்தல், குழந்தை பாலின வன்கொடுமையை தடுத்தல், குழந்தைகள் உரிமையை பாதுகாத்தல், பாலின சமத்துவத்தை ஆதரித்து வன்முறைக்கு எதிராக அணி திரள வேண்டும் எனவும், பெண் சிசு கொலையை தடுத்து பெண் குழந்தைகளுக்கு காப்போம் என்ற வாசகத்துடன் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு பிரச்சார பயணம் நடைபெற்றது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.